எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 79 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு. தயவுசெய்து இதை வந்து எல்லாருக்கும் share பண்ணுங்கள். என்னென்னா, ஸோ நம்ம women இருக்காங்க இல்லையா, இவங்க எங்கேயோ போயிட்டுருக்காங்க, வளர்ச்சி எங்கேயோ போயிட்டுருக்கு. carrom போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிச்சு உலக சாதனை பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியர்கள் வந்து விளையாண்டு அந்த சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்காங்க. என்னன்னா, உலக சாம்பியன் கீர்த்தனா அவங்க தாங்க கேரமில் விளையாடி சாதனை படைச்சிருக்காங்க. ஸோ வந்து பார்த்துக்குங்க, அவங்க வந்து படிக்கலைனாலும் நம்ம விளையாட்டுத்துறையிலையாவது நாம் வந்து சிறப்பித்து கண்டிப்பாக அதில் ஜெயிக்கணுன்ற, அதோடு இல்லை இந்தியாவுக்காக ஜெயிச்சு பெருமை வந்து சேர்த்துருக்காங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு லேடிஸ் வந்து இந்த அளவுக்கு ட்ராவல் ஆகி இந்த சின்ன வயசுலேயே அவங்க வந்து வந்திருக்காங்கன்னா பெரிய விஷயம். அது இந்தியாவுக்காக விளையாண்டு ஜெயிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்காங்க. இது காலங்காலமாக அவங்களுடைய விஷயங்கள் போற்றப்படும். மக்கள் வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் இவங்களை பற்றி. கீர்த்தனா இவங்க பேர். ஸோ இவங்க அம்மா வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க கீர்த்தனான்றவங்களுக்கு அப்பா இல்லைங்க. அவங்க அப்பா இல்லாமலே அவங்க அம்மா வந்து 3 பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கி தங்க நகையை அடவுல வச்சு அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த carrom போர்டு விளையாடுறதுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணி தான் இந்தியாவில் வந்து அவங்கள வந்து கொண்டு போய் அந்த போட்டியில் சேர்த்து விளையாட வச்சு ஜெயிக்க வச்சுருக்காங்க. இந்தியா ஜெயிச்சிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு விஷயம். carrom போர்டில் கீர்த்தனா வந்து ஜெயிச்சிட்டாங்க. அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தென் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று சொன்னாங்க, அவங்க அப்பாவோடைய பேரை சொன்னாங்க, லோகநாதன் கீர்த்தனான்றதில் பெருமைப்படுறேன்ட்டு. அவங்க அப்பா இல்லை, அவங்க அப்பாவோட ஆசையும் நிறைவேற்றிருக்காங்க, அவங்களும் சாதிச்சிருக்காங்க. அதோடு இல்லை அவங்க வீடு வந்து பார்த்திங்கன்னா கட்டிகிட்டு இருக்காங்க. அதாவது பிரச்சனையாகி போச்சு, கட்ட முடியல. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடு கூட இல்லாமல் தங்குறதுக்கு இடம் இல்லாமல் கஷ்டப்பட்ட சூழ்நிலையிலேருந்து இவங்க வந்திருக்காங்க. இவங்களுக்கு வீடு கட்டி தரணுன்றது என்னுடைய ஆசைகளும் கூட. நன்றிகள், வாழ்த்துக்கள். இந்த பதிவை பார்த்துட்டு சிஎம் சாரும் சரி கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் இதை share பண்ணுறேன். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்குரிய எல்லா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் அரேஞ்ச் பண்ணி தரணும். ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு நம்ம இந்தியாவுக்கு ஒரு புகழ் வந்து புகழாரம் எந்த காலத்துலேயும் பண்ணியிருக்காங்க கீர்த்தனா. ஸோ அவங்களுக்கு பெருமிதம். தென் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மெயின் ரீசன் என்ன தெரியுங்களா, நம்ம வீட்டில் ஒரு ஆள் ஜெயிச்சிட்டா இந்த வந்து எல்லாரும் வந்து போற்றி புகழ்வாங்கன்றது தெரிஞ்சிருக்காங்க. இன்னொன்று, நம்ம வந்து இந்தியாவுக்காக விளையாண்டு ஜெயிக்கும் போது இந்த உலகமே அவங்கள போற்றுது. கீர்த்தனாக்காக ஒரு சல்யூட்டுங்க. வாழ்க வளமுடன். இன்னும் மேல் மேலே அவங்க முன்னேறணுன்றது என்னோடய பதிவை share பண்ணுறேன். உங்கள் சுகன்யா.